அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது எண்ணியல் என்பது உண்மையா அப்படின்னு கேட்டால், எண்ணியல் என்பது இப்போ நம்ம என்ன சொல்லலாம்னா, ஆதார் கார்டுலேருந்து எல்லாத்துக்குமே நம்பர், நம்ம செல்ஃபோன் நம்பர், நம்ம செல்ஃபோன் லாக் போடுறோம் இல்லையா, அதுக்கு நம்பர், எல்லாமே நம்பர் தான். அப்போ இந்த தடையை நீக்கக்கூடிய ஒரு நம்பர், ஒரு ஸ்பிரிச்சுவல் நம்பர். எல்லா மனிதனுக்குமே காலையில் எந்திரிச்சோடனே இன்னைக்கு போகிறோம், தடைகள் இருக்கக்கூடாது. அந்த தடைகள் இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற நபர்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் நம்பர் சொல்கிறேன். இதை நான் பயன்படுத்தி பார்த்துட்டேன். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒன்றை முதலில் நான் பயன்படுத்தி பார்க்கணும். அந்த பயன்படுத்தி பார்த்து என்னுடைய கஸ்டமர்கள் எல்லோரும் வீடியோ எத்தனை மணிக்கு போடுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்த்துட்ருக்கிற நபர்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ தடைகளை நீக்கும் எண் என்பது என்ன சொன்னோன்னா 19751. நீங்கள் ஷார்ட்டாக நினைவுக்கு வச்சுக்கிடணும்னா 1975 1. அப்போ இந்த நம்பரை என்ன சொல்லலாம்னா நீங்கள் பச்சை கலர் மையினால், பச்சை கலர் பேனாவால் 54 தடவை தினமும், இல்லைன்னா டைரியில் என்ன சொன்னான்னா 1975 1, 19751 என்று சொல்லக்கூடிய நம்பரை நிதானமாக, இலகுவாக, அதாவது எப்பயுமே ஒரு நிம்மதியாக எழுதணும். அதாவது நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரபஞ்சத்திடம் என்ன சொன்னால் நிறையா கேட்குறீங்க. பிரபஞ்சத்திடம் நிறையா கேட்கக்கூடாது. பிரபஞ்சத்திடம் நிறையா கேட்குறவன் பூரா என்ன சொன்னா ஏமாந்து போவான். பிரபஞ்சத்திற்கு நமக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும், நம்மளுடைய தேவைகள் என்னங்கிறது அதுக்கு தெரியும். அந்த தேவைகள் என்ன என்பதை அது கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோன்னா, எதை நாம் நிறையாக இறைவனிடம் எதிர்பார்க்கிறோமோ அது நடக்காது. இது எல்லாருக்குமே. இப்போ ஒரு கஸ்டமர் வர்றாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க, அவர்கிட்ட ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடாது.
அவருடைய கர்மாவை பற்றி சிந்தனை பேசுகிறோம், அவர்கிட்ட கர்மாவை பற்றி பேசுகிறோம், அவருடைய பிரச்சனை என்ன என்பதை சொல்கிறோம். சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்கிறோன்னா வந்து நெக்ஸ்ட்டு வந்து அவர் தான் என்ன சொல்கிறான்னா, என்னுடைய கர்மாவை தீர்ப்பதற்கு என்ன வழி, ஏதாவது வழி இருக்கிறதா சொல்லுங்கள் என்று அவர் கேட்கணும். நாமளே போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உணவை எதிர்பார்க்காத ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் உணவை வாயில் ஊட்டினா எப்படி இருக்கும்? அது நடக்காது. பெரும்பாலான மக்களுடைய உண்மையான சொரூபம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அதாவது வந்து ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் வந்து ஆர்வம் 100% வந்து கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் அந்த ஆர்வத்தை வந்து தூண்டு விடுவது எங்களுடைய பேச்சு தான். இல்லைன்னா சொல்லல, எங்களுடைய பேச்சு உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுகிறது. ஆனால் நீங்கள் உங்களுடைய கர்மாவை வந்து என்ன சொன்னால் அழிப்பதற்கு நீங்கள் எதை இழக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் அதை தான் உங்களால் இழக்க முடியும், வேறு ஒன்றால் இழக்க முடியாது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, எப்பயுமே எங்கோ ஈஸியாக போய் தீர்த்துறணும் அப்படின்னு நினைக்க, எங்கேயுமே போய் ஈஸியாக தீர்க்க முடியாது. பிறப்போடைய செயல் என்று கர்மா என்பது ஒரு செயல். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எதனால் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லக்கூடிய கர்மாவை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ எதனால் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கர்மா வந்து நான் சொல்கிறேன், எல்லோரும் வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா இந்த நம்பர் மட்டும் நான் சொல்லிவிட்டு வந்து 2 நிமிஷத்தில் இந்த வீடியோவை விட்டுட்டு போய் ஒரு பெரிய இது கிடைக்க போகிறது கிடையாது. இப்போ ஒரு அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் யாரால் கெடுக்கப்படுவான்? ஒரு அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் யாரால் கெடுக்கப்படுவான்? உங்களுக்கு சனியால் கெடுக்கப்படும். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் சனியால் கெடுக்கப்படுவான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? சனி என்று சொல்லக்கூடியது எளிமையாக இருக்க கற்றுக்கணும். அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் என்ன சொன்னான்னா எளிமையாக இருக்க கற்றுக்கிடணும். எளிமையாக இருந்தான் என்று சொன்னால் அவன் வாழ்நாளில் வந்து என்ன சொன்னான் வந்து அவனுக்கு 3 விதமான யோகத்தை சனீஸ்வர பகவான் கொடுப்பார். என்ன கொடுப்பார்? நீண்ட ஆயுளை கொடுப்பார். நீண்ட ஆயுளை கொடுப்பார். அதற்கடுத்து ஊனமில்லாத ஒரு பிரச்சனையை கொடுப்பார். ஊனம் வந்துவிடக்கூடாது. அதற்கடுத்து தொழிலில் பிரச்சனை இருக்கக்கூடாது. இதுதான் சனி கையில் இருக்கிற ஒரு விஷயம். ஆயுள், தொழில், ஊனம், இந்த மூணையும் அவர் கொடுக்க மாட்டார். அப்போ இந்த அசுவதி மகம் மூலத்தில் யார் பிறந்தாலும், அசுவதி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் இவர்கள் சனியுடைய காலை பிடித்து கொள்ள வேண்டும். இதான் உங்கள் கர்மா.
சரி, பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதன் தான் உன்னுடைய நண்பனே உனக்கு எதிரி, உனக்கு கடங்காரன் எதிரி, உன்னுடைய பார்ட்னர் உனக்கு எதிரி, நீ மாமான்னு யாரை கூப்பிடுறியோ அத்தனை பேர் உனக்கு எதிரி. அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, பெண்கள் வீட்டுக்காரரை மாமான்னு கூப்பிடுவாங்க. அதே சமயத்தில் பரணி நட்சத்திரத்தில் ஆண்கள் போய் பிறந்தாச்சுன்னா அவனுக்கு துரோகம் என்பது என்ன சொன்னால் புதனால் தான் உண்டு. அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிடணும், எந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொன்னால் முதல்ல மாமிசம் சாப்பிடுவதை விட்டுவிட்டீர்கள் என்று சொன்னால் பெருமாள் ஆதிபத்தியமுடைய புதன் ஏதாவது செய்வானா? செய்ய மாட்டான். அடிக்கடி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. உங்கள் பிரச்சனைக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா பிரச்சனை புதன் மூலமாகத்தான் வரும், வேறு எங்கேருந்து வராது. செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுடைய கர்மா எதன் மூலமாக வரும் என்று சொன்னால் கேதுவால் தான் வரும். கேதுவை தவிர வேறு யாராலும் வராது. அப்போ கேது என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடையவர் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கணும்? ஆன்மீகத்துக்குள்ளே வந்துடணும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஆன்மீகம் என்பது வேப்பங்காயாக தான் இருக்கும். அவனை போய் வந்து என்ன சொன்னான்னா அவனே அரசனாக இருக்கிறவனை போய் பிள்ளையார் கோயிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா கீழே விழுந்து கும்பிடு அப்படின்னு சொன்னால் கேட்பானா? கேட்க மாட்டான். அப்போ கேது வந்து நல்லா முதுகெலும்பு ஒடிச்சிருவான். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் கேதுவிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சாமியார்களுக்கும் ஆண்டிகளுக்கும் வஸ்திர தானம் பண்ணுங்க. சாமியார்களுக்கும் ஆண்டிகளுக்கும் திருவோடு தானம் பண்ணுங்க. முடிஞ்சு வச்சோம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு அவனுக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே திருமணம்தான் பிரச்சனை. வர்ற பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உனக்கு இன்பம் கொடுக்கக்கூடிய வருகின்றவன் விஷமாகத்தான் வரப்போகிறான். இதுதான் உண்மை. இதான் இது கர்மா. இது எப்படி ஏதுன்னெலாம் கேட்காதீங்க. இதற்கு வந்து இது நான் கண்டுபிடிக்கலை, எங்கள் முன்னோர்கள்லாம் கண்டுபிடிச்சி வந்து என்ன அந்த புக்லெட்டாகவே போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ யார் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் அவனுக்கு சுக்கிரன் தான் பிரச்சனை. சுக்கிரன் என்று சொன்னால் கல்யாணம், சிற்றின்பம், ப்ளஸ் வந்து சிறுபணத்திற்கு அதிபதி, குழந்தை செல்வத்திற்கு அதிபதி யார் என்ற தாதுவை உற்பத்தி பண்ணி கொடுப்பவன் சுக்கிரன். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு சுக்கிரன் தான் பிரச்சனைக்குரியவனாக வருவான். அப்போ மிருகசீரிடன் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மிருகசீரிடம், அவிட்டம், சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியன் தான் பிரச்சனைக்குரியவனாக வருவான். நீ கடைசி வரை வந்து என்ன சொல்கிறான்னா தகப்பன் இருக்கிற வரைக்கும் நீ முன்னேற முடியாது. எந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனையும் எடுத்து பாருங்க.
தகப்பன் இருக்கின்ற வரை அவன் முன்னேற முடியாது. ஆகா தகப்பனை கொல்ல சொல்கிறீங்களா அப்படின்னா அது உன் விதி, அதுதான். சரி, தகப்பன் போன பிறகு முன்னேறிடுவ, என்ன நடக்கும்? உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கடைசி வரைக்கும் நீ வந்து என்ன சொல்லலான்னா அவர்கள் சந்தோஷத்திற்காக நீ உழைக்க வேண்டியதுதான் உன் விதி. இதுதான் கர்மா. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து மீசையை திருக்கி விட்டுட்டு அலையலாம். ஆனால் கடைசி வரை வந்து என்ன சொல்லலான்னா தகப்பன் இருக்கிற வரைக்கும் யோகம் இல்லை. தகப்பன் போன பிறகு ஒரு பெரிய யோகத்தை அனுபவிப்பீங்க. ஆனால் பொண்டாட்டி பிள்ளைகள் வசதியாக வைத்து அவர்கள் சாப்பிடுவதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தால் தான் நீங்கள் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்க முடியும். இல்லைன்னா உங்களை தூக்கிடுவான். இதுதான் செவ்வாய்க்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரிதான், தாயார் இருக்கிற வரைக்கும் முன்னேற விட மாட்டார். தாயார் இருக்கிற வரைக்கும் முன்னேற்றம் இல்லை. தாயாரை விட்டு கல்யாணம் முடிச்சுட்டு ஒதுங்கிட்டு போயிரு, இல்லைன்னா ப்ராப்ளம் தான், ப்ராப்ளம் தான், ஒன்றும் பண்ணவே முடியாது. ராகுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் திருவாதிரை, சுவாதி, சதயத்தில் போய் பிறந்தவர்கள் தாயார் தான் பாதிப்படையக்கூடிய செய்யக்கூடிய கர்மம். அப்போ தாயாரிடம் கல்யாணத்திற்கு பிறகு வந்து என்ன சொல்லலான்னா ரொம்ப நெருக்கம் போயிட்டீங்கன்னா வாழ்க்கை முன்னேறாது. அப்போ என்ன செய்யணும்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனோகாரனிடம் ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். உங்கள் கர்மா அதன் மூலமாகத்தான் வரும். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு அடுத்து வந்து என்ன சொன்னோன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கல்யாணம்தான் பிரச்சனை. கல்யாணம்தான் பிரச்சனை. மங்களக்காரியால் பிரச்சனை, மங்களக்காரனால் பிரச்சனை. இல்லையா நான் மங்களக்காரி மங்களக்காரனால் வந்து ஜெயிச்சிட்டேன், கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு பிள்ளைக்குட்டியோடு இருக்கான், உனக்கு தொழில் ஆப்பு வச்சிரும். குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒன்று குடும்பத்தால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, கணவனால் பிரச்சனை. சரி, இது ரெண்டும் இல்லை அப்படின்னா தொழிலில் தான் பிரச்சனை. நல்லா செக் பண்ணி பாருங்கள். இதற்கு தீர்வெல்லாம் இருக்குது. இந்த தீர்வெல்லாம் வந்து என்ன சொல்லலான்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து நேரடியாக வந்தால்தான் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கண்டிப்பாக அதற்கு தீர்வு சொல்ல முடியும். இல்லைன்னா அது சொல்ல முடியாது. காரணம் வந்து என்ன சொல்லலான்னா இதை ஏன் வர வைக்கிறதுக்கா அப்படின்னா வந்து ஐயா நோயை சொல்லியாச்சு, மருந்து இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லியாச்சு, அப்போ யார் வரணும்? சரியா நேரம் வந்தீங்கன்னா சரி பண்ணுறதுக்கு வழி சொல்லிடலாம். அதற்கடுத்து குருவோட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு செவ்வாய் தான் பிரச்சனை. செவ்வாயோடைய ஆதிபத்தியம் ரெண்டு, ஒன்று திருமணம், தொழில். ஒன்று சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா இன்னொன்று ஆப்படிக்கும், இன்னொன்று சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா இன்னொன்று ஆப்படிக்கும். இது ரெண்டில் ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். அதற்கு அடுத்து யார் குருவுக்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா சனி. சனியோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து ராகு தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவன். ராகு தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவன். தயவு செய்து சனியோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் பேராசைப்பட்டு விடாதீர்கள். உச்சிக்கு கொண்டு போய் வந்தா செருப்பை வச்சு நல்லா அடிச்செடுத்து விட்டுருவான். அதனால் ராகுவிடம் கவனமாக இருங்கள். ராகு எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல கவனமாக இருங்க. ஆப்பு கரெக்டாக வச்சு விட்ருவான். அதற்கு அடுத்து சனிக்கு அடுத்து புதன். அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குருவே கெடுதலைக்காரன். நீ பெத்த பிள்ளை உனக்கு கெடுதலை பண்ணும். எந்த குரு ஆதிபத்தியம் உடைய போய் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் போய் மோதிட்டான் அப்படின்னா அவனுக்கு ஆப்பு அவன் மூலமாக வச்சிருவான். அதனால் இந்த ரூபத்தில் தான் கர்மா. இவ்வளோதான். எல்லோரும் கர்மா எங்கேயும் தேடி போக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அப்போ கர்மா என்பது இந்த அளவுக்குள்ளே தான் இருக்கும், இதை மீறி இருக்காது. இதுக்கு தீர்வு என்பது என்ன சொல்கிறேன்னா ஒரு இடத்துல இருக்குது, அதுவும் வழிபாடுகள் தன்மைகளால் தான். அப்போ நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் கர்மா சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை வந்து என்ன சொல்கிறோன்னா நம்ம வந்து இந்த ரூபத்துக்குள்ளே தான் நமக்கு இருந்துகிட்ருக்கோம். இதை எப்படி தீர்ப்பது என்பதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வழிகளை வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த முன்னோர்கள் சொல்லி வச்சதை நாம் முறையாக பயன்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக 90% வந்து சக்ஸஸிவ் வரலாம். 10%க்கு தீர்வெல்லாம் கிடையாது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு சூத்திரம். இது வந்து நான் சொன்னேன் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆயாதி சக்கரத்தில் இருக்குது. இப்போதைக்கு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு அலைகிறாங்க இல்லையா, அந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியோட இன்னொரு உண்மை பெயர் வந்து என்ன சொல்லலாம்னா ஆயாதி சக்கரம். அந்த ஆயாதி சக்கரத்தில் வந்து இதை சொல்லி வைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இந்த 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 சார்ட் அவங்களுக்கு கிடைக்கல. இல்லைன்னா இதையும் வந்து என்ன சொல்லலாம்னா உருட்டி எடுத்து வந்து கார்ப்பரேட்டு மாதிரி ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது தான் மெயினான குறிக்கோள். மற்றபடி மக்கள் நல்லா இருக்கணும் அதை பற்றிலாம் அவன் கவலையை விட மாட்டான். என்னமோ அவன் தான் கண்டுபிடிச்சதுனாக்கா வந்து வீல் வீல் வீல்னு பேசுவான். அவன் கண்டுபிடிக்கலை, அவன் கண்டுபிடிக்கிறது கிடையாது, கண்டுபிடிச்சது கிடையாது. அப்படி கண்டுபிடிச்சான்னா வந்து அந்த எம்பளத்தை புறம் சொல்லணும். அது நம்ம முன்னோர்கள் வச்சது. 2010 நான் பிரயோகப்படுத்தினேன். பிரயோகப்படுத்தி தான் நான் வந்து என்ன சொல்கிறேன், இந்த 15 ஆண்டுகளில் வந்து நான் வந்து உயர்ந்த நிலைமைக்கு வந்தேன். அதை வந்து எல்லோரும் யூஸ் பண்ணிட்டாங்க, சந்தோஷம். எல்லோரும் யூஸ் பண்ணி நல்லா இருக்கணும். ஆனால் அதற்கு யாருமே உரிமை, நானும் உரிமை கொண்டாட முடியாது. அதற்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் கர்மா அதிலேயே இருக்குது. அதற்கு தீர்வும் சொல்லப்பட்டுள்ளது. அதனால் எல்லோரும் என்ன சொல்லணும், எல்லாருக்கும் ஒரே ஒரு தான், தடைகளை உடைக்கக்கூடிய நம்பர் சொல்லியாச்சு. அதுக்கடுத்து உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லியாச்சு. தேர்வு வேண்டுமா? நேரடியாக வந்து சந்தியுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு சின்ன சிம்பிளான அட்டை போதும். அதை உங்கள் பார்வையில் படும்படியாக வச்சுட்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் நல்லா வந்துடுவீங்க. எங்களுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து 17.250 கிராம் தாமரை மோதிரம் கிடைக்கும், வலம்புரி சங்கு கிடைக்கும், ரசமணி கிடைக்கும். எல்லாம் குறைந்த விலை தான், வாங்கிக்கிடுங்க. நிறையா பேருக்கு வந்து மோதிரம் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு 3 மோதிரம் ரெடி ஆகிடுச்சு, மற்றதெல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக பொங்கல் கழித்து கண்டிப்பாக எல்லாருக்கும் சந்தோஷமாக அனுப்பி வைப்போம். எல்லோரும் வாங்கி கண்டிப்பாக பண பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு அந்த மோதிரம், தாமரை மோதிரம், வலம்புரி சங்கு, பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர், அதுக்கடுத்து ரசமணி, இது கண்டிப்பாக எசென்சியலாக இருக்க வேண்டியது. இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இதற்குள் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வாங்கி எல்லாம் பிரயோகப்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.